என்னுடைய பெயர் சுஜாதா. எனக்கு 19 வயது ஆகிறது. என்னை பார்த்தால் ஊரே கண் வைக்கும் அளவுக்கு நான் மிக அழகாக இருந்தேன். எங்கள் வீட்டில் நான், அப்பா, அம்மா மற்றும் எனக்கு ஒரு தங்கை இருக்கிறோம். என்னுடைய அப்பா கூலி வேலைதான் செய்து வருகிறார். எங்களுக்கு சொந்தமாக கொஞ்சம் நிலம் இருப்பதால் அதை அம்மா கவனித்துக் கொள்வார். சில நேரங்களில் அப்பாவும் அம்மாவுக்கு சென்று உதவியும் செய்வார். நானும் 12ஆம் வகுப்பு முடித்துவிட்டு பக்கத்தில் உள்ள கல்லூரிக்கு சென்று கொண்டிருந்தேன். அப்பொழுது பக்கத்து ஊரைச் சேர்ந்த ராம் என்பவர் நான் கல்லூரிக்கு போகும்போதும் வரும்போதெல்லாம் என்னை பார்த்து கொண்டே இருப்பார். இப்படி இருக்க எங்களுக்கு இருவருக்கும் இடையில் காதலும் மலர்ந்தது. ராம் மிகவும் பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவர். ராமுக்கு அம்மா மட்டும்தான், அப்பா கிடையாது. அவரும் அவருடைய அம்மாவும் தன் சித்தப்பா வீட்டில்தான் வசித்து வருகின்றனர். ராமுடைய சித்தப்பாவின் பெயர் தினகரன். அவர் அந்த ஊரில் கவுன்சிலராக இருக்கிறார். ஆனால் அவருக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. இப்படி இருக்க எங்களின் காதல் அடுத்த கட்டமான கல்யாணத்திற்கு சென்றது. முதலில் ராம் வீட்டில் நான் ஏழை என்பதால் எங்கள் காதலுக்கு சம்மதம் தெரிவிக்காமல் இருக்க, பிறகு நான் மிகவும் அழகாக இருந்ததால் ராமுக்கும் எனக்கும் திருமணம் செய்து வைக்க முடிவெடுத்தனர். பிறகு எங்களுக்கு பெரியோர்கள் முன்னிலையில் பெரிய மண்டபத்தில் திருமணமும் நடந்து முடிந்தது. இப்படி இருக்க நான் ராமுடைய வீட்டிற்கு முதன்முறையாக சென்றேன். எனக்கும் என் கணவன் ஆன ராமுக்கும் என்னுடைய அத்தை ஆராத்தி எடுத்தார். பிறகு அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதமும் வாங்கினோம். என்னுடைய அத்தை ராமுடைய சித்தப்பாவை எனக்கு அறிமுகம் செய்து வைத்து அவரிடமும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோமா என்று கூற நானும் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதமும் வாங்கினேன். அவர் ஆசீர்வாதம் செய்வது போல என்னை தவறாக தொடுவது போல தோன்றியது. நானும் என் மனதில் நாம் ஏதோ தவறாக நினைக்கிறோமோ என்று எதுவும் சொல்லாமல் இருந்துவிட்டேன். எங்கள் வீட்டில் 23 வயதுடைய ஒரு வேலைக்காரி இருக்கிறாள். அவள் பெயர் பத்மா. அவள்தான் வீட்டில் சமைப்பது மற்றும் எல்லா வேலைகளையும் பார்த்து கொள்வாள். இப்படி இருக்க எங்களுக்கு முதலிரவு நடக்க ஆரம்பித்தது. என் கணவன் என் பக்கத்தில் அமர்ந்து என்னை புகழ ஆரம்பித்தார். பிறகு அன்று இரவு எங்களுக்கு முதலிரவும் நடந்து முடிந்தது. முதலிரவு முடிந்து நானும் என் கணவனும் உறங்கிக் கொண்டிருக்க, புதிய இடம் என்பதால் எனக்கு தூக்கம் வராமல் என் கணவனுக்கும் பக்கத்தில் படுத்திருந்தேன். அப்பொழுது வெளியில் யாரோ ஒரு பெண் சிரிப்பது போல சத்தம் கேட்டது. அதை கேட்ட நான் இந்த இரவில் யார் சிரிப்பது என எனக்கு சந்தேகமாக இருக்கவே உடனே நான் வெளியே எழுந்து சென்று பார்த்தேன். அப்பொழுது அங்கே ராமுடைய சித்தப்பா தினகரனும் வேறு யாரோ ஒரு பெண்ணும் மிகவும் நெருக்கமாக பேசிக்கொண்டிருந்தனர்.
அதை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். ஏனென்றால் தினகரனுக்கு திருமணமே ஆகவில்லை என்று கூறினார்கள். ஆனால் யாருக்கும் தெரியாமல் அவர் இப்படி ஒரு திருட்டுத்தனத்தை செய்கிறாரா என அந்த பெண் யாரென்று பார்ப்பதற்காக ஓரமாக நின்று அவர்களை கவனித்துக் கொண்டிருக்க அவர்கள் உடனே தினகரன் அறைக்குள் சென்றனர். யார் என்று கண்டுபிடிக்கலாம் என அவருடைய அறைக்கு பக்கத்தில் செல்லலாம் என நினைத்து செல்ல முயன்ற என்னை திடீரென பின்னாலிருந்து என் கணவன், சுஜாதா இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ற என்று கேட்க நானும் நடந்த உண்மையை எதுவும் சொல்லாமல் அவரிடம் ஏதோ சொல்லி மழுப்பிக் கொண்டிருந்தேன். என் கணவனும் உன்னை திடீர்னு காணும்னு தான் நான் பயந்துட்டேன் என்று என்னை அழைத்து எங்களுடைய அறைக்கு சென்று விட்டோம். இப்படி இருக்க மறுநாள் காலையில் எழுந்து வழக்கம் போல் வீட்டு வேலையை செய்ய தொடங்கிவிட்டேன். அப்பொழுது சமையலறையில் எங்கள் வீட்டு வேலைக்காரி பத்மாவிடம் என் கணவனுடைய சித்தப்பா அவளுக்கு ஒரு சேலையை கொடுத்து ஏதேதோ சொல்லி பேசிக்கொண்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நேற்று இரவு அவர் யாரிடமோ பேசுவதை நினைத்து பார்த்த நான் அப்பொழுதே எனக்கு புரிந்து போனது அவர் தவறான குணமுடையவர் என. உடனே நான், இவர் ஏன் இந்த வீட்டு வேலைக்காரியோட இவ்வளவு நெருக்கமா இருக்காரு, இதெல்லாம் அவருக்கு அசிங்கமா தெரியாதா என என் மனதில் யோசித்து கொண்டிருந்தேன். பிறகு நானும் என் கணவனும் சேர்ந்து எங்களுடைய அறையில் பேசிக்கொண்டிருக்க அவரிடம் ஏன் இன்னும் தினகரன் மாமாவிற்கு கல்யாணம் ஆகல என்று கேட்டேன். உடனே என் கணவன் சற்று தயக்கத்துடன், அதாவது எங்க அப்பா இறந்து போனதிலிருந்து எங்க சித்தப்பா தான் என்ன குழந்தையிலிருந்து ரொம்ப சந்தோஷமா பார்த்துக்கிறாரு. இப்ப நானும் எங்க அம்மாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்னா அதுக்கு அவர்தான் காரணம். இப்படியே என்னையும் எங்க அம்மாவையும் பார்த்து கொள்வதிலேயே அவர் காலம் போயிடுச்சு. நாங்களும் அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கல என என் கணவன் கூற, உடனே அப்படின்னா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், இதை நான் என் கண்ணால பார்த்தேன் என்று நான் கூறினேன். அவரும் என்னவென்று கேட்க உடனே அவருடைய சித்தப்பா தினகரன் அவரை அழைக்க என் கணவனும் இதோ வந்துறேன் என்று கூறிவிட்டு அங்கு சென்று விட்டார். இப்படி இருக்க வீட்டில் உள்ள டைனிங் டேபிளில் என் கணவன், அவருடைய சித்தப்பா மற்றும் என்னுடைய அத்தை 3 பேரும் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தனர். அன்று நான் சமைத்த சாப்பாட்டை முதன்முறையாக சாப்பிட்ட அவர்கள் என்னை புகழ்ந்தபடி பேசிக் கொண்டிருந்தனர். பிறகு ராம் உடைய சித்தப்பா, இன்னைக்கு நான் சுஜாதாவுக்கு ஒரு பரிசு வாங்கிட்டு வந்திருக்கேன் என்று என்னிடம் ஒரு நெக்லஸை காண்பித்தார்.
பிறகு என் அத்தையும் அவரிடம் அந்த நெக்லஸை சுஜாதாவுக்கு நீங்களே போட்டுவிடுங்க என கூற, உடனே ராமுடைய சித்தப்பா தினகரன் எழுந்து என் கழுத்தில் அந்த நெக்லஸை போட்டு விடுவது போல என்னை சற்று மாற்றத்துடன் தொட ஆரம்பித்தார். அவர் அந்த நெக்லஸை போடுவது போல என்னை ரொம்ப நேரமாகவே சற்று மாற்றத்துடனே தொட்டு கொண்டிருந்தார். ஒரு கட்டத்திற்கு மேல் எனக்கு அவர் மேல் கோபம் வந்தது. உடனே அந்த நெக்லஸை என் கையில் இருந்து பிடித்து இழுத்தேன். உடனே அவர் என்ன ஆச்சுமா என்று கேட்க, பரவாயில்ல, இந்த நெக்லஸை நானே போட்டுக்கிறேன் என்று கோபத்துடன் கூறிவிட்டு அங்கிருந்து என் அறைக்கு சென்று விட்டேன். உடனே வேகமாக என் கணவன் என்னிடம் வந்து, உனக்கு என்னாச்சு சுஜாதா, நீ ஏன் இப்படி நடந்துக்கிற? என் சித்தப்பா உனக்கு ஆசையா ஒரு நெக்லஸ் தானே வாங்கிட்டு வந்து போட்டு விட்டார், அதுக்கு நீ இப்படி தான் அவங்க கிட்ட நடந்துக்குவியா என்று கோபத்துடன் கேட்க, உடனே சுஜாதா, உங்க சித்தப்பா நல்லவர் கிடையாது, அவரு என்னை பார்க்குற பார்வையே சரியில்லை என்று கூற, உடனே என் கணவன் என் மீது கோபப்பட்டு தேவையில்லாம அவர் மேல பழி போடாத என்று கூற, உடனே சுஜாதா, நான் உண்மையைத்தான் சொல்றேன், உங்க வீட்டு வேலைக்காரிக்கும் உங்க சித்தப்பாவுக்கும் இடையில ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு, அதை நானே என் ரெண்டு கண்ணால பார்த்தேன் என்று கூறினாள். அதை கேட்டு ஆத்திரமடைந்த ராம் சுஜாதாவை ஓங்கி அறைந்தான். நீங்க என்னை என்ன பண்ணாலும் இதுதான் உண்மை. நான் ரொம்ப கட்டுப்பாடான ஒழுக்கமான குடும்பத்திலிருந்து வந்த பொண்ணு. ஆனா இங்க நடக்கிறதை பார்த்து ரொம்ப அசிங்கமா இருக்கு என்று கூற, உடனே என் கணவன் என் மேல கோபப்பட்டு இதுக்கு மேல அவரை பத்தி ஒரு வார்த்தையும் நீ பேசக்கூடாது என்று அங்கிருந்து சென்று விட்டார். இப்படி இருக்க மறுநாள் காலையில் நான் வீட்டில் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். அப்பொழுது ராமுடைய சித்தப்பா என்னிடம் வந்து என் கையை பிடித்து சற்று மாற்றத்துடன், இந்த வீட்டு புது மருமகள் இப்படியெல்லாம் உடனே வேலை பார்க்கலாமா என மாற்றத்துடனே பேசிக்கொண்டிருந்தார். உடனே அங்கிருந்து என் மாமியார் வந்தவுடன் என் கையை விட்டுவிட்டார். பிறகு என் மாமியார் வந்தவுடன் தினகரனிடம், நீங்க என்ன இங்க நிக்கிறீங்க என்று கேட்க, என் மருமகள் வந்தவுடனே இவ்வளவு வேலை பார்க்கிறா என ஏதேதோ சொல்லி சமாளித்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். இப்படி இருக்க மறுநாள் இரவு அதேபோல் தினகரன் அறைக்கு வருவது யார் என்று கண்டுபிடிக்கலாம் என முடிவெடுத்தேன். அதேபோல அந்த பெண் வரும் வரை நான் தூங்காமல் ஒரு ஓரமாக நின்று பார்த்து கொண்டிருந்தேன். அந்த பெண் வேலைக்காரி அணிந்திருந்த சேலையை அணிந்து கொண்டு அந்த அறைக்குள் சென்றாள். அந்த அறைக்குள் வேலைக்கார பெண் உள்ளே சென்றவுடன் தினகரன் கதவை சாத்திக் கொண்டார். பிறகு இருவரும் தனிமையிலும் இருந்தனர். உடனே அந்த பெண் முகத்தை பார்க்காமல் இருந்த நான் அவள் யார் என்று பார்த்தே தீர வேண்டும் என உள்ளே சென்று வேலைக்கார பெண்தானா என்று பார்ப்பதற்காக என் மாமாவிற்கு அந்த இரவில் பால் கொடுப்பது போல அவர் அறைக்கு சென்று கதவை தட்டினேன்.
உள்ளே இருக்கும் அவர்கள் நான் கதவை தட்டியவுடன் இந்த இரவில் யார் கதவை தட்டுவது என அதிர்ச்சி அடைந்து உள்ளே சென்ற பெண்ணை அவர் யாருக்கும் தெரியாமல் ஒளிந்து கொள்ளுமாறு ஒளித்து வைத்திருக்க, உள்ளே சென்ற நான் அவருக்கு பாலை கொடுப்பது போல உள்ளே தேடிக்கொண்டிருந்தேன். அவர் அறைக்குள் சென்ற நான் அறையை சுற்றி பார்ப்பது போல தேடிக்கொண்டிருந்தேன். ஆனால் நான் எவ்வளவு தேடியும் அங்கு யாருமே இல்லை. பிறகு நன்றாக சுற்றி பார்க்க ஒரு துணிக்கு பின்னால் யாரோ ஒளிந்து இருப்பது போல அவளுடைய கை தெரிந்தது. நான் சுற்றி முற்றிலும் பார்ப்பதை பார்த்த அவர் இங்கிருந்து என்னை வெளியே அனுப்புவதிலேயே குறிக்கோளாய் இருந்தார். பிறகு வேலைக்காரியின் ஆடையை அவள் அணிந்திருந்ததால் நான் வேலைக்காரியும் எனது மாமாவான தினகரனும் இருவரும் தவறு செய்வதாக நினைத்து கொண்டிருந்தேன். பிறகு காலையில் விடிந்தது. யோசித்து பார்த்த நான் இனிமேல் இவர்கள் இருவரும் இப்படி தவறான தொடர்பில் இருப்பதை கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடாது என இவர்கள் இருவரும் இனிமேல் சந்திப்பதை நாம் நடக்க விடக்கூடாது என முடிவு செய்து இதை நாம் நம்முடைய அத்தையிடம் சொல்லியே ஆக வேண்டும் என முடிவு செய்தேன். பிறகு என் அத்தையிடம் சென்றேன். அவர் கோவிலுக்கு செல்வதாக கிளம்பிக் கொண்டிருந்தார். அப்பொழுது என் அத்தையிடம் சென்று, அத்தை உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் என்று கூறினேன். உடனே என் அத்தையும், மருமகளே எதுக்காக நீ ஒரு மாதிரி இருக்க என்று கேட்டார். உடனே தன் அத்தையிடம், அத்தை இந்த வீட்டில் நடக்கிற எதுவுமே சரியில்லை. பத்மாவும் ராமுடைய சித்தப்பாவும் அவரின் அறைக்குள் ஏதோ நேற்று இரவு செய்து கொண்டிருந்தனர். நம் வீட்டில் இப்படி செய்வதெல்லாம் எனக்கு மிகவும் அசிங்கமாக இருக்கிறது என்று கூற, உடனே என் அத்தையும் அவருக்கு சாதகமாக, அவரை பற்றி நீ எதுவும் தப்பா பேசாதம்மா, அவர் மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, அவர் அந்த மாதிரி ஆள் கிடையாது என்று என்னிடம் சமாளித்தார். பிறகு நான் எவ்வளவோ அவர் நான் சொல்வதை நம்பவில்லை. என்னை திட்டிவிட்டு நீ இதை பற்றி வெளியில எதுவும் போய் சொல்லாத என்று கூறினார். உடனே என் அத்தையிடம், அத்தை நான் உண்மையைத்தான் சொல்றேன், அவரை பற்றி பொய் சொல்லி நான் என்ன பண்ண போறேன், நான் சொல்றத கொஞ்சம் நம்புங்க என்று கூறினேன். உடனே அவர், மருமகளே இதை பற்றி நீ யாருக்கிட்டையும் வெளியில எதுவும் சொல்லல என்று என்னிடம் கேட்டார். நானும் இல்லையத்தை என்று கூற, உடனே அவர், இதை பற்றி நீ யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாத, நான் உங்க மாமா கிட்ட இதை பற்றி பேசிக்கிறேன் என்று அங்கிருந்து சென்று விட்டார். இப்படியே 2 நாள் போனது. ஒரு நாள் நான் என்னுடைய காய வைத்த துணிகளை எடுக்க சென்றேன். அப்பொழுது என் அத்தையும் ராமுடைய சித்தப்பா தினகரனும் நெருக்கமாக நின்று பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது என் அத்தை தினகரனிடம், இனிமே நம்ம சந்திக்கும்போது பார்த்து ஜாக்கிரதையா இருக்கணும், நம்ம மருமக சுஜாதாவுக்கு சந்தேகம் வந்துடுச்சு, அவ இந்த வீட்டில் ஏதோ தப்பு நடக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டா, ஆனா அவ உங்களுக்கும் நம்ம வீட்டு வேலைக்காரி பத்மாவுக்கும் தான் தொடர்பு இருக்குன்னு நினைச்சு இருக்கா. நான் ஒவ்வொரு முறையும் உங்களை பார்க்க வரும்போதெல்லாம் அந்த பத்மாவுடைய சேலையைத்தான் அணிந்து கொண்டு வருவேன். அதனால் அவளுக்கு என் மேல் எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த பத்மாவைத்தான் அவள் சந்தேகப்பட்டு அவளை திட்டிக் கொண்டிருக்கிறாள் என்று பேசிக்கொண்டிருந்தனர். அவர்கள் பேசியதைக் கண்ட சுஜாதாவிற்கு அதிர்ச்சியானது. தன்னுடைய அத்தையா இப்படி செய்தது என அவளுக்கு கோபம் வந்தது. பிறகு என் அத்தை கிளம்பி கோவிலுக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்தார். எல்லோரிடமும் அவர் வாங்கி வந்த பிரசாதத்தை கொடுத்து பிறகு என்னிடமும் கொடுத்தார். ஆனால் அந்த பிரசாதத்தை நான் வாங்காமல் நின்றிருந்தேன். அவர் என்னிடம் கொடுத்து கொண்டே இருக்க நான் கோபத்தில் அந்த பிரசாதத்தை தட்டிவிட்டேன். பிறகு அவரிடம், நீங்க என்கிட்ட நல்லவங்க மாதிரி வேஷம் போட வேண்டாம், உங்களை பத்தி எல்லாம் எனக்கு தெரியும் என்று கோபத்துடன் கூறினேன். அதை பார்த்து கொண்டிருந்த எனது கணவன் என்னிடம், நீ ஏன் இப்படி நடந்துக்கிற, அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு என்று கோபமாக திட்டினார். உடனே நான், எனக்கு இந்த வீட்டு மருமகள்னு சொல்லிக்கவே கேவலமாயிருக்கு. இவ்வளோ கேவலமான குடும்பத்தில் நான் வாக்கப்பட்டதை நினைச்சு எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கு என்று ராமுடைய அம்மாவை பற்றி அவனிடம் தவறாக கூறினாள். அதை கேட்டவுடன் ராமுக்கு மேலும் கோபம் வந்தது. தன் மனைவி சுஜாதாவை ஓங்கி அறைந்தான். நீங்கள் அடித்தாலும் நான் உண்மையை மறைக்க மாட்டேன். உங்களுடைய அம்மாவும் சித்தப்பாவும் தினமும் ரகசிய உறவில் இருக்கின்றார்கள் என தன் கணவன் ராமுவிடம் கூறினாள். ஆனால் அதை கேட்ட ராமு அவளிடம் எதுவுமே சொல்லாமல் அமைதியாய் நின்று கொண்டிருந்தான். அதை கண்டவுடன் சுஜாதாவிற்கு அதிர்ச்சியானது. பிறகு தன் அத்தையே, நீ சொல்றது சரிதான், எனக்கும் என் கொழுந்தனாருக்கும் இடையில தொடர்பு இருக்குது. அதுவும் இன்னைக்கு நேத்து கிடையாது. 10 வருஷமா நாங்க இப்படித்தான் இருக்கோம். என் கணவன் இறந்து போய் எனக்கு என்ன செய்வதென்றே தெரியாமல் நடுத்தெருவில் நின்று கொண்டிருந்தேன். அப்பொழுது இவர்தான் இந்த வீட்டையும் பார்த்துக்கிட்டாரு, என்னையும் பார்த்துக்கிட்டாரு. இதெல்லாம் தெரிஞ்சு உன் புருஷன் எப்படி அமைதியா இருக்கானோ அது மாதிரி நீயும் இருக்கணும். இதை பத்தி நீ வெளியில சொன்னா உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது என்று மிரட்டினார். உடனே கோபப்பட்ட சுஜாதா, இப்படிப்பட்ட ஒரு கேவலமான வீட்டில் நான் இனிமே வாழ மாட்டேன், நான் இப்பவே இங்கே இருந்து கிளம்புறேன் என்று முடிவு எடுத்து வெளியே செல்வதற்காக சென்றாள். உடனே தினகரனும் ராம் உடைய அம்மாவும், இவளை நாம் வெளியே விட்டால் நம்மை அசிங்கப்படுத்தி விடுவாள். அது மட்டும் இல்லாமல் கவுன்சிலருக்கு தேர்தல் வேறு நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நம்மை அசிங்கப்படுத்தினாள் என்றால் நம் பேருக்கு களங்கம் ஏற்பட்டுவிடும் என்று யோசித்து அவளை ஒரு தனி அறையில் போட்டு அடைத்து வைத்தனர். அவள் எவ்வளவோ கூறியும் அவர்கள் அவளை வெளியே விடவில்லை.
ராமும் நான் அவகிட்ட பேசி அவளை சமாதானப்படுத்துறேன் என்று கூற, ஆனால் ராமை இருவரும் சேர்ந்து மிரட்டி அமைதியாக இருக்க வைத்து விட்டனர். பிறகு ராம் கோபத்துடன் எதுவும் பேசாமல் அங்கிருந்து சென்று விட்டான். இந்த விஷயம் வேலைக்காரியான பத்மாவிற்கும் தெரிந்து போனது. பத்மாவையும் அழைத்து இருவரும் மிரட்டினர். அவளும் இந்த விஷயத்தை என் உயிரே போனாலும் நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் என்று அங்கிருந்து சென்று விட்டாள். தனி அறையில் அடைத்து வைக்கப்பட்ட சுஜாதா எப்படியாவது இங்கிருந்து தப்பித்து ஆக வேண்டும் என குளியல் அறையில் உள்ள ஒரு சிறு துளை வழியாக வெளியே செல்ல முடிவு செய்து அதற்கு தேவையான வேலைகளை செய்தாள். பிறகு அவள் நினைத்தபடியே அந்த அறையில் இருந்து வெளியே வந்து தப்பிக்க முயற்சி செய்ததை
தினகரன் பார்த்துவிட்டார். அவள் அங்கே இருந்து தப்பிப்பதற்காக ஓடியும் அவளை துரத்தி பிடித்துவிட்டனர். அவளை பிடித்து தினகரன், நீ என்னை பத்தி வெளியில தவறா சொல்ல போறியா என்று அந்த அறைக்கு அழைத்து வந்து அவளை சித்திரவதை செய்ய ஆரம்பித்தார். பிறகு உனக்கு இன்னைக்கு ஒரு முடிவு கட்டுறேன் என அறையை சாத்தி கொண்டு அவளை கட்டாயப்படுத்தி அவளுடன் தவறாக நடந்து கொள்ள ஆரம்பித்தார். இது பிடிக்காத ராம் கோபத்தில் கதவை உடைத்து தன் சித்தப்பாவை பிடித்து தள்ளிவிட்டான். அவன் தள்ளிவிட்டதை பார்த்த அவனுடைய அம்மா, டேய் ராம், இப்ப எதுக்கு உன் சித்தப்பா மேல கைய வச்ச என்று கூற, என் மேல கை வைக்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா என்று தினகரனும் கேட்க, உடனே கோபத்தில் உள்ள ராம், எவ்வளவு தைரியம் இருந்தால் என் மனைவியை இப்படி செய்வ என்று இருவரும் சண்டை போட்டு கொண்டிருந்தனர். இந்த சண்டையை நிறுத்துவதற்காக வீட்டு வேலைக்காரியான பத்மா காவல் நிலையத்திற்கு கால் செய்து தகவலை சொல்லி அவர்களை அழைத்தாள். ஆனால் அதற்குள் தினகரனுக்கும் ராமுக்கும் இடையே சண்டை பெரிதானது. ஒரு கட்டத்திற்கு மேல் பக்கத்தில் இருக்கும் கத்தியை எடுத்து ராமு தினகரனை குத்தினான். தினகரனும் இரத்த வெள்ளத்தில் அங்கேயே சரிந்து கீழே விழுந்தான். பிறகு காவலரும் வந்தனர். இதற்கு யார் காரணம் என விசாரிக்க, தன் மாமியார்தான் தன் மேல் உள்ள தவறை மறைப்பதற்காக என் மருமகள்தான் இவர் மேல் உள்ள கோபத்தில் இவரை கொன்றுவிட்டார் என அவள் மேல் பழியை தூக்கி போட்டார். உடனே ராம், என் சித்தப்பாவை கொன்னது என் மனைவி கிடையாது, என்னோட அம்மாவும் என் சித்தப்பாவும் தகாத உறவுல இருந்தாங்க, அதை என் மனைவி தெரிஞ்சுக்கிட்டா, அதனால அவங்கள அவ தட்டி கேட்டா. ஆனா இவங்க ரெண்டு பேரும் அவளை அடிச்சு துன்புறுத்தி ஒரு அறையில அடைச்சி வச்சாங்க.
பிறகு என்னோட சித்தப்பா என் மனைவியிடம் தவறா நடந்துக்கிட்ட முயற்சி பண்ணாரு. அதை பார்த்து என்னால் பொறுத்துக்க முடியலை. அதனால தான் கத்தியால் அவரை நான் குத்தி கொன்னுட்டேன் என நடந்ததை கூறினான். ஆனாலும் சுஜாதாவுடைய அத்தை தான் செய்த தவறை ஒத்துக்கொள்ளவே இல்லை. உடனே சுஜாதா தனது அத்தையை பார்த்து, உங்களுக்கு நீங்க பண்றது அசிங்கமா தெரியல? எத்தனையோ வீட்டில் தன் கணவன் இறந்ததுக்கு அப்புறமா தான் பெத்த மகனை தனியா இருந்து சந்தோஷமா பார்த்துக்கிறாங்க. ஆனா நீங்க இப்படி ஒரு கேவலத்தை பண்ணது மட்டும் இல்லாம அதை நியாயப்படுத்துறீங்க என தன் அத்தையை அசிங்கப்படுத்தினாள். அவள் தன் அத்தையிடம் இப்படி பேசியதைக் கண்டு அவர் என்ன சொல்வது என்று தெரியாமல் அமைதியாய் நின்று கொண்டிருந்தார். பிறகு ராம் தினகரனை கொன்றதற்காக அவரை காவலர்கள் கைது செய்தனர். சிலருடைய தவறான குணத்தினால் ஒரு குடும்பமே நிம்மதியை இழந்து இப்பொழுது தான் ஆசையாய் வாழ வந்த சுஜாதாவின் நிலை தன் கணவன் தன்னை விட்டு சிறைக்கு சென்றதால் அவள் வாழ்க்கையே கேள்விக்குறி ஆனது. இத்துடன் கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.